வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் பழனி முருகா ரியல் எஸ்டேட். இப்போ நம்ம பார்க்க போகிற நிலத்தோட பாதை இது 40 அடி தடம். இப்போது நிலத்தை பார்க்க உள்ளே போகலாம். நல்ல சமமான பூமியாக இந்த நிலம் அமைஞ்சிருக்கு. இந்த நிலம் பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டம் சேங்கல் அருகில் இருக்குது. Tharagampatti to Kulithalai road main ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் உள்ள ஒரு 40 அடி கவர்மெண்ட் இடத்துல உள்ளே வந்துக்கலாம். இடத்துக்கு ரெண்டு பக்கம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாலை வசதி இருக்குது. நல்ல கார்னர் நிலம் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க நிலத்தோட மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா 95 சென்ட் இருக்குது. நல்ல செம்மண் பூமி. இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு இடத்துல சின்ன பாறையாக இருக்கும். நம்ம இடத்தோட புளியை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நல்ல சதுரமான பூமியாக இருக்குது. நல்ல கார்னர் நிலமாக அமைஞ்சிருக்கு. இரண்டு பக்கம் சாலை இருக்குது. ஒரு பக்கம் 200 அடி முகப்பு வரும், இன்னொரு பக்கமும் 200 அடி முகப்பு வரும். நல்ல பூமி, பக்கத்தில் ஊர் இருக்குது. இந்த சின்ன இடத்துல ஒரு சின்ன பாறை ஒன்று இருக்குது. இது மாதிரி இன்னொரு பாறை இருக்கும்.